திமுகவின் முக்கிய அமைச்சராக இருந்து தற்சமயம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த கூடி செய்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வழக்கானது இன்று மாலை விசாரணைக்கு வர இருக்குங்க. இந்த வழக்குடைய விசாரணையை விசாரணை செய்யக்கூடிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்தில் அமலாக்கத்துறை முக்கியமான வாதங்களை இன்று எடுத்து எடுத்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கு. கடந்த மூன்று நாட்களுக்கும் மேலாக செந்தில் பாலாஜியுடைய கரூர் இல்லத்தில் தொடர்ந்து அமலாக்கத்துறை பரிசோதனையில் ஈடுபட்டாங்க. பரிசோதனையில் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவருடைய தம்பி அசோக்களுக்கும் எதிராக முக்கியமான ஆதாரங்கள் ஆவணங்கள் அமலாக்கத்துறை கைப்பற்றிட்டாங்க. செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் செந்தில் பாலாஜிக்கு இன்னும் ஜாமீன் மறுக்கப்படும் என்று சொல்லப்படுவதும், குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருநூற்றி முப்பது நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருப்பதாகவும் தன்னுடைய உடல்நிலை சற்று சீராக இல்லாத நிலையில் மருத்துவ சிகிச்சை தேவைப்படுவதாகவும் செந்தில் பாலாஜி தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்தார். ஜாமீன் கேட்பார் என்று சொல்லப்படுகிறதுங்க. ஸோ வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை நம்ம பார்க்கலாம். மேலும் செந்தில் பாலாஜி இனி எந்த ஒரு ஆதாரத்தையும் கலைக்க மாட்டார். அவரிடம் எந்த ஒரு பதிவும் கிடையாது. திமுக தனக்கு வழங்கியிருந்த அனைத்து பதவிகளையுமே ராஜினாமா செய்யக்கூடிய சூழ்நிலையில் ஆதாரங்களை கலைப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. இதை விலக்கி இருக்கக்கூடிய ஆதாரங்களை கலைப்பதற்கும் வாய்ப்புகளை இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க. செந்தில் பாலாஜியினுடைய தரப்பில் வழக்கறிஞர்கள் எல்லாமே இந்த வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. எதிர்வாதமாக அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது தான் என்று வாதாடுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அமலாக்கத்துறை பொறுத்த அளவுக்கு கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக செந்தில் பாலாஜி தம்பி அசோக் அவர்களை வலை வீசி தேடிக்கொண்டிருந்ததுங்க. அமலாக்கத்துறையிடம் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் சிக்கிட்டாரா இல்லையா, காணவில்லை ஒரு விஷயமாகவே மாறிவிடும். மறுபுறம் திமுகவில் இருக்கக்கூடிய கோஷ்டி மோதல் அமைச்சரவையில் நிறைய சொல்லப்படுது. செந்தில் பாலாஜி மற்றவர்களுடைய இலாகா இல்லாத அமைச்சராக பதவி என்பது கவசம் போன்றது. அது இல்லாமல் செந்தில் பாலாஜி விபரீத முடிவு எடுப்பதற்கு சமம்.
திமுகவில் உள்ள மூத்த அமைச்சர்கள் தற்சமயம் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. இன்று நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி நேரடியாக விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். மாலை மூன்று மணி அளவில் செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் கருதுகிறாங்க. ஜாமீனில் வீடு திரும்புகிறார். அப்படி இல்லை என்றால் செந்தில் பாலாஜி டெல்லி திகார் சிறைக்கு மாற்றம் செய்யப்படுவதற்கும் கூடுதல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை வெளியிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. அமலாக்கத்துறை வட்டாரத்திலிருந்து வெளியான தகவலை பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து திகார் சிறைக்கு மாற்றப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அமலாக்கத்துறை தான் சொல்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி மற்றும் திமுகவுடைய அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்னைக்கு வீடு திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடன் பயணித்திருங்கள். நன்றி, வணக்கம்.